ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் மீனை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். மீன் சாப்பிடாதவங்க, மீன் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களுக்குலாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் மீன் சேர்த்து செஞ்சுருக்கிறதே தெரியாது, அந்தளவு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. சரி வாங்க, இது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு மீனை உப்பு மஞ்சள் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் வெங்காயமும் பச்சை மிளகாவும் நல்லா பொடிசாக கட் பண்ணி சே சேர்த்துருக்கேன். அதை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் அந்த மாதிரி வதக்கணும், ரொம்ப ப்ரௌனெல்லாம் ஆக வேணாம். அது வதங்குறதுக்குள்ளேயும் மீனை வந்து இந்த மாதிரி முள்ளெல்லாம் இல்லாமல் நல்லா உதுத்து எடுத்து வச்சுக்கலாம். மீன் வந்து நீங்கள் எந்த மீன் வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ வந்து அந்த வெங்காயம் பச்சை மிளகாய் வதங்கினதும் அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு பச்சை ஸ்மெல் போக வதக்கிருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், மல்லித்தூள் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். அப்புறம் சிக்கன் மசாலா, அப்படி இல்லைன்னா மட்டன் மசாலா சேர்த்துக்கோங்க. அது இல்லைன்னா கரம் மசாலா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அது சேர்த்து அது பச்சை ஸ்மெல் போக வதக்குனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க மீனை வந்து அதில் சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டே நல்லா கிளறி விடுங்க. அந்த மசாலா கூட நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அதே சமயம் நல்லா உதிரி உதிரியாக வரணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. கடைசியாக அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு லெமன் ஜூஸ் வந்து பிழிஞ்சு விட்டுக்கிறேன். மல்லியில் இருந்துச்சு அப்படின்னாலும் ஒரு கைப்பிடி அளவு நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ சூப்பரான மீன் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து அப்படியே சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பாடு எது கூடயாவது வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Bye friends.